ஒரு இளைஞன் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார். பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின்பு அந்த பழங்களிலிருந்து ஒன்றை எடுத்து பிய்த்து வாயில் போட்டுவிட்டு அந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட்டு பார்க்கச் சொல்லி புகார் செய்வார். உடனே பாட்டி ஒரு சுளையை வாயில் போட்டுவிட்டு, இல்லையப்பா நல்லாதானே இருக்கு என்பார். உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் மீதி பழங்களை எடுத்துக்கொண்டு செல்வார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவரின் மனைவி அவரிடம், ஏங்க பழங்கள் நல்லா இனிப்பாகத்தானே இருக்கு, ஏன் தினமும் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லி டிராமா போடுறீங்க என்று கேட்டார். உடனே அந்த இளைஞர் சிரித்துக்கொண்டே மனைவியிடம், அந்த பாட்டி நல்ல இனிப்பான பழங்களைத்தான் விற்கிறார்கள், ஆனாலும் தனக்கென்று ஒரு பழத்தை கூட சாப்பிட்டு இருக்க மாட்டார்கள். நான் இப்படி குறை கூறி கொடுப்பதால் தினமும் அந்த பாட்டி காசு இழப்பின்றி ஒரு பழத்தை சாப்பிடுகிறார்கள் என்றார். தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகிலிருந்து காய்கறி விற்கும் பெண் கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம், அந்த ஆள் தினமும் உன் பழங்களை குறை கூறுகிறான், இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமாக போட்டு பழங்களை கொடுக்கிறாய் என்று கேட்டார். உடனே அந்த பாட்டி புன்னகைத்துவிட்டு, அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காகவே இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான். இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான். நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை, மாறாக அவனுடைய அன்பில் என்னுடைய தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அன்போடு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில்தான் இந்த உலகம் இன்னும் உயிர்ப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது விசுவாச, நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது என்றும் அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்றும் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் மற்றவர்கள் மீது கொண்டுள்ள அன்பை அளவிட முடியுமா? மற்றவர்களிடம் அன்பு காட்டுவோமா?